அதை நாடியதுதான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அப்ப நம்ம இந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆயில மட்டும் அல்லாஹ்ட்ட கேட்டுறாம தஹஜ்ஜத் தொழுகையின் மூலமாக அமலையும் ஆஃபியத்தையும் கேட்டு ஆயில பெறக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கு தஹஜ்ஜத் தொழுகை நம்மளுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அடுத்தது பதினாலாவது, தஹஜ்ஜத் தொழுகை தொழுபவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் கண்ணாடி மாளிகையை கட்டி கொடுப்பானாம். சுபஹானல்லாஹ், அது கூட உங்கள்ட்ட இருந்து வரல இன்னைக்கு. அதாவது ஒரு என்ன செய்யறது, ஒரு கவலையான மஜ்லிஸ் மாதிரி தெரியுது. அல்லாஹ் நம்மளை அனைவரும் இன்பமாக்கி வைக்கட்டும். கொஞ்சம் bayan கேட்பவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீங்க, சொல்றவங்களுக்கு எங்களுக்கு சுறுசுறுப்பு வரும். அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்துல கண்ணாடி மாளிகை கொடுக்கப்படும். அப்ப அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் கண்ணாடி மாளிகையை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது பதினைந்தாவது, சொர்க்கத்துல பட்டாடைகள் வழங்கப்படும். சொர்க்கத்துடைய பட்டாடை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா சுந்துசுங்கிற பட்டாடையை நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, பச் அது அந்த பட்டாடைக்கு கூட பச்சை கலர்ல இருக்குமா. அல்லாஹ் தஆலா அந்த பட்டாடையை கொடுத்து என்ன செய்வானா, நீங்க இதை அணிந்து கொள்ளுங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகையில தான் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அல்லாஹ் தஆலா பதினாறாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகையில தொழுவதனால நம்மளுக்கு கிடைக்கிறது உள்ளமும் நாவும் ஒன்றுபடும். அதாவது நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நாக்கு பேசும். நாவுல என்ன பேசுறோமோ அதுதான் நம்ம உள்ளத்துல இருக்கும். அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்மளுடைய கல்வி என்ன செய்யும், அல்லான்னு சொல்லும். அல்லாஹு அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இரண்டு இணைஞ்சு சொல்லக்கூடிய அந்த திக்ராக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அஹ் பதினேழாவது, சொர்க்கத்துல அல்லாஹு தாலா ஒரு பறக்கும் குதிரையை கொடுப்பானாம். அந்த குதிரையில ஒரு மனிதன் அந்த தஹஜ்ஜத்தை தொழுத மனிதன் அதுல ஏறி உட்காந்துட்டா எட்டு சுவர்க்கத்தையும் சுத்தி காட்டுமா அந்த குதிரை, பறக்கும் குதிரை. நம்ம கொஞ்ச நேரம் கற்பனை பண்ணி பார்ப்போமே, ஃப்ளைட்ல ஏறி ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்துட்டோம்னாலே என்ன சொல்லுவோம், ஃப்ளைட்ல போறது எவ்வளவு சுகம் தெரியுமா, அது வரைக்கும் கம்முன்னு இருப்போம். ஃப்ளைட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு சொல்லுவோம், ஃப்ளைட்ல எப்படி போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும்னு. அங்கே போய் பார்த்த பிறகு தெரியும். எனக்கெல்லாம் ஒரு ரூமுக்குள்ள போய் உட்காந்து இருந்துட்டு வெளியில வாங்கன்னு கூப்பிட்டது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பிள்ளை பிள்ளை இந்த என்னமா பெல்ட்டை கட்டுங்க அப்படின்ட்டாங்க. நான் தேடி கட்டி கட்டி முடிஞ்சதுக்கு பிறகு கலட்டுங்கன்னு சத்தம் வந்துருச்சு. நான் கட்டவே இல்லை, நான் இதை தேடிக்கிட்டு தான் இருந்தேன். அல்லாஹ் அகலம் இதை ஒரு இதா சொல்லலை. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், பிளைட்ல போறோம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஜன்னல் சீட்டில் உட்காந்து நல்லா பார்த்துக்கிட்டே போகலாம். எங்கிட்ட ஜன்னல் சீட்டை போய் பார்க்கறது? அல்லாஹ்வுடைய குதிரத்து தானே பிளைட்டு பறக்கிறது, அல்லாஹ்வுடைய குதிரத்து தானே நம்ம கீழே இறங்கி வர்றது. அதனால நம்ம நினைக்கணும். அப்படிப்பட்ட இந்த சாதாரண உலகத்துல சாதாரண பறக்கிற அந்த விமானத்துக்கே நம்ம இவ்வளவு தூரம் ஒரு ஆசைப்படுறோம், ஒரு பேராசைப்படுறோம். அப்ப அல்லாஹ் இங்க நாளைக்கு பறக்கும் குதிரையை தந்தாண்டா எட்டு சுவர்க்கத்தையும் சுத்தி பார்க்கிற நசீபு நம்மளுக்கு வேணும்டா, தஹஜ்ஜத்துடைய தொழுகையில இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பதினெட்டாவது, தஹஜ்ஜத்து தொழுகையை தொடர்ந்து தொழுவதால் அல்லாஹு தாலா இறை நேசர்களுடைய மரணத்தின் அந்தஸ்தை தருவானா. இறை நேசர்களுடைய மரண நேரத்துல அவங்க எப்படிப்பட்ட அந்தஸ்துல இருந்தாங்களோ அந்த அந்தஸ்தை நம்மளுக்கு அல்லாஹ் தருவானா. அல்லாஹு அக்பர். அவங்க கலிமாவோட மரணிச்சிருப்பாங்கல்ல.
ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள்
இப்ப அது இருக்கட்டும், அது அல்லாஹ்வுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய நாட்டங்கள், அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல. நம்ம ஹதீஸ்ல இருப்பதை அல்ஹம்துலில்லாஹ் எத்தி வைக்கிறது எங்களுக்கு கடமை. செய்வது செய்யணும், செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தரணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்மளுக்கு அதை தொடர்ந்து நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பெரும் பாக்கியம் என்னன்னா, இறைநேசர்கள் மரணிக்க போற நேரத்துல கிடைச்ச அந்தஸ்து கிடைக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த கலிமாவோட மரணிப்பது என்பது அல்லாஹ் அக்பர் எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்துக்கு நம்ம உரியவர்களாக உலகத்துல வாழ்ந்தாதான் கிடைக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ அப்படித்தான் அவனுடைய மரணம். எப்படி மரணிக்கிறானோ அதுதான் அவன் நாளைக்கு மறுமையில எந்திரிச்சு வர்றது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில தொடர்ந்து தொழுவதனால இது கிடைக்குது. பத்தொன்பதாவது விஷயம், துவாக்கள் கபுலாகும். இப்ப துவாக்களுக்கு நான் தஹஜ்ஜத்துல முட்டி முட்டி தொழுகிறேன், நான் எங்க கேட்டதெல்லாம் எங்க அல்லாஹ் கொடுக்குறேன். நம்ம கேட்கறதெல்லாம் எதை கேட்கிறோம்? எல்லாம் துனியாவை தான் கேட்போம். எனக்கு வீட்டை கொடு, வாசலை கொடு, சொத்தை கொடு, சொத்தை கொடு, எனக்கு அதை வேணும், எனக்கு இது வேணும். உலகத்தை நம்ம கேட்டுட்டோம்டா துனியா நம்மளை துரத்தத்தான் செய்யும். அல்லாஹ் நம்ம கேட்கும் போதே அழகிய வார்த்தைகளை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை எந்த அளவு நீங்க புகழணுமோ அந்த அளவு புகழுங்க. ஓ, அதுக்கு பிறகு இஸ்திக்பார் செய்யுங்க, அதுக்கு பிறகு என் பேர்ல ஸலவாத்து ஓதுங்க, அப்புறம் உங்க கோரிக்கைகளை கேளுங்க. கோரிக்கைகளை கேட்கும் போது முதல்ல பாவ மன்னிப்பு, அதுக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடியதுதான் மறுமையை நோக்கி சக்கரத்துல, மறுமையில, நாளைக்கு மீசான்ல, நம்மளுடைய சிராத்துல, ஹவுதர்கள் தழக தண்ணியில, இதுல எல்லாம் நம்மளுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைச்சு அல்லாட்ட கண்ணீர் சிந்தி துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்துட்டு அதுக்கு பிறகு உலக பெட்டிஷனை போடலாம். உலக பெட்டிஷன் கே வேணாம் கேட்காதீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. எல்லாம் கேட்கலாம், எல்லா எல்லா துவாவும் கேட்கலாம். அல்லாட்ட அல்லாஹ் பாதுகாக்கணும், அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத துவாக்கள் எல்லா துவாவும் கேட்கலாம். அப்ப நம்ம அந்த கேட்கும்போது நம்ம அழகு இருக்கு இல்லையா, எப்படி ஒருத்தர் அணுகணுமோ அந்த அழகு இருக்கணும்ல. நம்ம எடுத்த உடனே என்ன கேட்டுறோம், அல்ஹம்துலில்லாஹ் அதைத்தான் இதைத்தான் எல்லாம் தரக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். நம்ம கேட்டா அல்லாஹ் தஆலா துனியாவுல நம்மளை படைச்சான், அதுவும் ரசூல்லா உம்மத்தாக நம்மளை படைச்சான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு துவாக்கள் நம்ம துவா கபுலாகாது அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. நம்ம துவா கபுல் ஆகும்.
கேட்ட உடனே கபுலாகக்கூடிய துவாக்களும் இருக்கு. அதே நேரத்துல அல்லாஹ் கொஞ்சம் தாமதிச்சு கொடுக்கிற துவாவும் இருக்கு. அதே நேரத்துல துவா இங்கே கபுலாகல, மறுமையில அல்லாஹ் அந்த துவாவை கபுலாக்கி நம்மளுக்கு மொத்தமா கொடுக்கக்கூடிய நாளும் இருக்கு. ஒரு துவாவை கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான், வீணா ஆகாது அப்படின்னு நம்பிக்கையோட துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது இருபதாவது, நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லை என்று என்று இருந்திருந்தால் இந்த தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஃபர்லாக ஆக்கியிருப்பான். என் உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லாம இருந்திருந்தா இந்த தொழுகையை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கியிருப்பாங்கிறாங்க. இப்ப தஹஜ்ஜத்தை மட்டும் ஃபர்லுன்னு நம்மளுக்கு கொடுத்துருந்தேன்னு வைங்களேன், இப்ப பஜ்ருடைய ஃபர்லு நம்மகிட்ட என்ன பாடுபடுது, இஷாவுடைய ஃபர்லு நம்மளுக்கு என்ன பாடுபடுது, மற்ற மூணு வக்துடைய ஃபர்லு கூட நம்மளுக்கு அவ்வளவு பெருசா தெரியாது. பஜ்ருடைய ஃபர்லும் இஷாவுடைய ஃபர்லு நம்மகிட்ட என்ன பாடுபடுது? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நம்மளை ஃபர்லாக அல்லாஹ் ஆக்கியிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? அப்ப நம்மளுக்கு சிரமம் வரக்கூடாதுன்னு தான் அல்லாஹ்வும் ரசூலும் நம்மளுக்கு அதை சுன்னத்தாக ஆக்கியிருக்காங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த இருபது விஷயங்களை மனதுல பதிச்சு நம்ம தஹஜ்ஜுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம தொழுகக்கூடிய நல்ல அடியார்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாவின் பரக்கத்தை கொண்டு ஈருலக நலன்களையும் பெறக்கூடிய சிறந்த உம்மத்தாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.